காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா?
வரணே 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 வரணே.
அட உன்னடா மலையா. கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒன்று தரியா தரியா?
தரியா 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 தரியா.
மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனிலே ஜெயிச்சா ஊரு சனமும்
ஆஹா ஓஹோ. தக்கு முக்கு தக்கு மேலா, தக்கு முக்கு தக்கு மேலா, எக்கச்சக்கமாயி போச்சு தக்கு முக்கு தக்கு மேலா.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா?
வரியா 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 வரியா.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒன்று தரியா தரியா?
தரியா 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 தரியா.
பொட்டு வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனா
ஏ சிட்டான் எனக்கு சிட்டான் எனக்கு தான், ஏ சிட்டான் எனக்கு சிட்டான் எனக்கு தான்,
இளவட்ட எல்லாம் வெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
ஏ சிட்டான் எனக்கு சிட்டான் எனக்கு தான், ஏ சிட்டான் எனக்கு சிட்டான் எனக்கு தான்.
இலசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ ஆடோடோடோ,
பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
ஏ ஆடோடோடோ.
ஏட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம்.
ஆட்சியெல்லாம் பெண்களுக்கு கல்வி என்னும் செல்வம்.
காலம் இருக்குது பாட்டியா மன்னோக மன்னமே.
காணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரியா.
சரியா சரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
சரியா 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 சரியா. ஒண்ணுமே நல்லாலே கவே தில்லாலே ஒண்ணுமே நல்லாலே ஒண்ணுமே நல்லாலே கவே தில்லாலே ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே பந்தடிச்சு ஆடி விளையாடு,
ஏ சிட்டான் எனக்கு சிட்டான் எனக்கு தான், ஏ சிட்டான் எனக்கு சிட்டான் எனக்கு தான்,
நீ தந்தி ஒன்றும் விட்டுக்கிட்டு முந்தி வந்து பாரு.
ஏ சிட்டான் எனக்கு சிட்டான் எனக்கு தான், ஏ சிட்டான் எனக்கு சிட்டான் எனக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே புகழ்ந்தேடு,
ஏ ஆடோடோடோ,
இளமையது போனா திரும்பாது.
ஏ அடடடடா
கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் நல்ல
கல்மொழிக்கு கண்டதெல்லாம் நல்ல தினமாக
காலம் இருக்குது வாயா மன்னோட மன்னர்களே.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வருகா வருகா
தரியா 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 தரியா
கண்பகங்கும் பாட்டு சொல்லி வாத்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
மனசினிடம் கொடுத்தா இலசுகளை ஜெயிச்சா ஊரு சனம் மூக்குல விரல வச்சா தக்கமுக்கு தக்க நாளா தக்கமுக்கு தக்கு மேலா ஏக்க தக்க வாயு போச்சு டக்குமுக்கு டக்கு மேலா தக்கமுக்கு தக்க நாளா தக்கமுக்கு டக்கு மேலா ஏக்க தக்க வாயு போச்சு டக்குமுக்கு டக்கு மேலா தரியா தரியா வரியா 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 தரியா தரியா.
ஆஹா ஓஹோ. காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா கண்மையக்கும் பாட்டு சொல்லி போடா எழுச்சோம்.
ஐயா ஏய் சரி, நீ என்ன ஐயா உன்னை
அப்புறம் அவன் மட்டும் முண்டை கேட்குறேன்.
அதுக்கா உன்னை முண்டடி கேட்டதுக்கா ஓண்ட உள்ளதா கேட்டாரு அவரு.
அப்புறம் அவன் என்ன அதுக்காக அதைத்தான் சொல்லி அவனை பாராட்டுவேன். மியூசிக் பார்ட்டி நல்லா சூப்பராக வாசிக்கிறீங்க, நல்லா இருக்கு. உங்களை என் கம்பெனியில் சேர்த்துக்கிறேன்.
ஏங்க ஐயோ
அவ்வளோதான். நாயாச பியோட லேசாக தடவிட்டு போக முடியாது, வேற ஒன்றும் செய்யாது.
ஏங்க
நம்ம வளர்த்தது தான், கடிக்காது.
அப்ப நான் யாரு உள்ளபடியே உங்களுக்கு ஏங்க எங்களை பாராட்டுறீங்களே, ஒண்ணுமே இருக்காது, அதுக்கு போட்டுக்கிட்டு மாங்கு மாங்குன்னு அடிப்பான்.
என்ன? ம் ம்
இங்க பாருங்க, ஆண்டவன் கொடுத்தாரு அங்கே அங்கே அப்படி அப்படி இருக்கு. இதுக்கு வாசிக்கிறதுக்கு என்னங்க எங்களை பாராட்டுறீங்க?
பரவாயில்ல தான் இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, எடுத்து பேக்கில் வச்சுக்கிடுவேன்.
உள்ளபடியே உங்களை பார்த்தா மனசுக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமாம், சந்தோஷமாக தான் சேர்த்தேன். என்ன எதுக்கு நீங்கள் பாராட்டுறீங்க?
என்ன அப்படி கேட்டீங்க? 2024 இப்படி ஒரு பெண்ணை பார்க்க முடியுமா?
ஏன்?
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இந்த நான்கு குணம் நிறைஞ்சிருக்கே.
ம் இருக்கு, ரெண்டு கட்டப்பையில் வச்சுக்க
என்ன இது?
நீங்கள் சொன்னதெல்லாம்.
4 ஐட்டம் கொண்டு வந்திருப்பிய.
ம்
உண்மையிலே உங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கு. என்ன காரணம் தெரியுமா?
ஏன்
இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு தமிழ் பேச தெரியல.
எப்படி பேசுங்க?
ம்
பூரா இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்குதுங்க, டச்சு புச்சுன்னு பேசிட்டு அலையும் பக்கிய.
ம் நான் கேட்குறேன், எல்லா குழந்தையும் கொண்டு இங்கிலீஷ் மீடியத்திலே சேர்த்தா தமிழ் மீடியத்தில் யார் படிக்கிறது?
ஆ
தமிழை எப்படி வளர்க்குறது? தமிழ் எப்படி வளரும்?
தண்ணி ஊற்றி தான் வளர்க்கணும்.
சுடு தண்ணியா பச்சை தண்ணியா?
145 ரூபா தண்ணி.
அரசாங்க பள்ளிக்கூடத்துல நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, அதைத்தான் சொல்லுங்க.
அது அரசாங்கத்தில் வைக்கிறது 145.
அங்கே அங்கே வாங்கி சாப்பிட்டு ரோட்டில் இறங்காட்டியும் வண்டி அப்புறம் பிடிச்சி பயன் பண்ணுவாங்க.
தொலைட்டு.
எனக்கு என்னென்ன ஆச்சரியம், இப்போ எல்லா குழந்தையும் கூட இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்க்கலாம், தமிழ் மீடியத்துலையும் சேருங்க, கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துலையும்.
இன்னும் நான் புள்ள பற்றி பள்ளிக்கூடத்துக்கு வந்து பாழா போனேன்.
அது சரி. அதே சமயம் தமிழ்நாட்டில் பிறந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு இன்னமும் இந்த மாதிரி ஒரு சேலை கட்ட தெரியாது, நெத்தி நிறைய ஒரு குங்குமம் வைக்க தெரியாது, ஒரு சடை போட தெரியாது, ஒரு சோறு ஆக்க தெரியல, ஒன்றும் தெரியல.
தெரியாது. கலாச்சார சீரழிவு பூரா சொடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு தெரியுது பக்கிய.
சுடிதார் மிடி போட்டுக்கட்ட அவங்க காசு நமக்கு தேவையா?
நமக்கு தேவை. நமக்கு என்ன?
அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க, நமக்கு தேவையா?
நம்ம அனாவசியம்.
இல்லை பொம்பளை பிள்ளைலாம் ஜீன்ஸ் பேண்ட் போடுது,
நன்றாவி ஆம்பளை பையலாம் பொம்பளை பிள்ளைனா அடையாளம் தெரியல.
அட அவங்க காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க, நமக்கு தேவையா?
நமக்கு அவசியம் தான். நமக்கு என்ன
ஆமாம், இந்த மாதிரி கூட்டத்தில் எல்லாம் ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
அது ஆத்திரம்
அது அவங்க வீட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க, நமக்கு தேவையா? எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா பார்த்தீங்களா?
பாவாடை தானே காணா போச்சான்.
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இங்கே உள்ள பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் தெரியல. நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கார பொண்ணு எப்படி தமிழில் பேசுறீங்க, தமிழில் பாடுறீங்க, தமிழச்சி மாதிரி சேலை கட்டி எவ்வளோ அழகாக வந்திருக்கீங்க.
ஏ லூசு,
உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஒரு இதுவோட
யார் வெளிநாடு?
நீங்களே ஆடு சும்மா போய் சொல்லாதீங்க.
நான் லோக்கல் தான். சத்தியமா.
அட போங்க, ஆடு சும்மா இருங்க.
அட உண்மை.
டூர் வந்திருக்கீங்களா?
அட டூர் நான் அட நான் காரை குடிச்சேன்.
அது சும்மா இருங்க. ஏங்க பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. நம்ம ஊரில் இந்த கலரில் 7 பெண்கள்.
அட நம்பவே மாட்டேன்.
ஆட போங்க. ஏங்க நீங்கள் என்ன சாப்பிட்றிய?
ஈய திங்கிறேன். வேணுமா? டிஃபன் பாக்ஸில் எடுத்துட்டு வருவா, ஸ்பூன் போட்டு சாப்பிட்றியா?
ஏங்க
முகர கடை வர எல்லாரும் திங்கிறத நானும் திங்கிறேன்.
அதை டிஃபன்
ஏங்க
பேச்ச பாரு.
பாக்ஸ்ல எடுத்து வந்து ஸ்பூன் போட்டு
ஏங்க ஏன் வெடுக்கு வெடுக்குனே பேசுறிய?
என்ன அப்புறம் கடுக்கு புடுக்குன்னு பேசுனா அப்புறம் கடுக்கு கடுக்குன்னு பேசுவாங்க.
கோபத்துல முகம் கலையாக தாங்க இருக்கு. ஏங்க உங்களை எல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா?
செஞ்சு தான் பெத்தாங்க.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு மூணாறில் 3000.
எந்த ஊரில் போய் எவ்வளோ வாங்குறாங்க?
ஏய் கல்யாணம் செஞ்சு தான் பெத்தாங்க.
அதே இப்படி கடுப்பாகவே பேசுறிய?
அப்புறம் வேடி போட்டு இந்த பேசுனா அப்புறம் எரிச்ச.
கோபத்திலே முகம் கலையாக தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில இறங்குறது தெரியும் போல இருக்கு. ஆள் அந்த கலர் இருக்கியா?
கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறதுன்னு தெரியும் சில தடவை.
நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கோபமாகவே பேசுறிய.
அப்புறம் ஏடிக்கு முடியாது பேசினா அப்புறம் கோமா பேசாமல் அப்புறம் எடுத்து
கோபத்திலே முகம் கலையாக தாங்க இருக்கு.
போல மூடுப்பா.
உண்மையிலே சொல்றேன், நானும் எத்தனை பெண்கள்லாம் பார்த்துருக்கேன்.
தெரியும், நீ கொள்ள பொம்பளை பார்த்துருக்கியா?
அப்படி சொன்னா அதுக்கு அர்த்தம் வேற.
என்ன பொம்பளை பொறுக்கியா?
ரோட்டில் போயில வரல பார்க்கறது.
அப்படி எத்தனை பெண்களாக பார்த்துருந்தாலும் இந்த மலம்பட்டியில தான், அதுவும் இந்த மேடையில தான், அதுவும் இப்போத்தான் இப்படி பார்க்குறேன்.
எப்படி
நெஞ்செல்லாம் மயிர் முளைச்ச பிள்ளைய,
எனக்கு தெரியும், நீ 5 மாடிக்கு என்னை தூக்கும் போதே அங்கேருந்து தள்ளி விடுவீங்க. ஆனால் உனக்கு இன்னும் உலக அனுபவம் பத்தலை.
அதை சொல்லி கொடுங்களேன்.
தூக்கணும் தள்ளாம என்ன வரும்?
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா.
ஓஹோ,
ரோமக்கட்டை காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சிகள் அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
ஏங்க விடியறதுக்குள்ள எடுத்துட மாட்டேனா?
விடிய வரைக்கும் ஒன்றுனா பல்ல கடிச்சு பிடுங்குறியோ?
ஏங்க ஏங்க அவ்வளவா முளைச்சிருக்கு?
ஐயோ பல்லுல மாட்டிக்க.
இங்கே கடுப்பு
சரி சரி,
பாரு பழக்கம்
ஏங்க உங்களை எல்லாம் எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டுறானோ அவன் கூடிய சீக்கிரம் கரண்ட கால் இழுத்து சாக வேண்டியதுதான்.
என்ன சாகட்டை செய்ய முடியாதுன்னாங்க. என்ன மயிருக்கு வர அவன் செருப்பு கொண்டு அடிக்காது. கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் புடுங்குவேன் நக்குவேன் முண்டப்ப வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன். நானும் ஒரு பெண் தான், எனக்கு இந்த ஆசா பாசம் இருக்காதா?
இருக்கும்.
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன். நாம அப்ப நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல முடியாமல் வெளியே சொல்ல முடியாமல் தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்போ அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணி மேலே ஒரு சுட்டு வந்துதாம்மா அவனும்
சரி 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 சரி. கோபத்தில் முகம் கலையாக தாங்க இருக்கு.
அது பொத்து பணியே.
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த அம்மன் கோவிலில் உள்ள அம்மன் சிலை மாதிரி இருக்கீங்க, மாதிரி இல்லை அப்படியே இருக்கீங்க.
என்ன
இவ்வளோ அழகாக இருக்க உங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டா நம்ம ஆளுக்கு தண்ணியை போட்டு படுத்துறாங்க.
நான் ஜலமாக இருந்து என்ன பண்ண, மணியாற்ற பூசாரி ஒழுங்கா ஆட்டணும்ல.
ஏன்
அவன் மணியை கையில் ஒடிச்சிட்டு மணி மணின்னு வளர்த்திட்டானா மஜிரா வழங்கு. மணியில் நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் எப்படி சத்தம் வரும்?
நானும் நாக்கு போடுறேன் நாக்கு போடுறாங்கிற மாட்டேங்கிறான். நாக்கு போட்டால் சத்தம் வந்துடுமா, பிள்ளைய பொங்கச்சோறு வாங்க வந்துடும் அஞ்சலாம்.
ஓஹோ.
நாக்கே போடாமல் வெறும் மணியை பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கேன் தெரியுமா?
ஏங்க இவ்வளோ வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு மறைச்சிக்கிட்டு தான் வெளியில வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா?
ஏன்டி சிரிக்கிற?
ம்
அப்பட்டு நடிப்பா டப்படியே
ஆமாம் கோபால், நம்பித்தான் ஆகணும் கோபால்.
உள்ள அழுகிறேன்.
வெளியே சிறக்கி சிரிக்க சிரிக்கிறேன்
ஏய்
ஏய் இந்தாடி நிப்பாட்டு நிப்பாட்டு.
சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே.
நீ எப்போ எப்படி முகத்தை வச்சுக்கான்னு எனக்கு தான் தெரியும். நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், தமிழக அரசால் கலை சுடர்மணி விருது வாங்கியிருக்கீங்க.
சுடர்மணியில சுடர் தானே இருக்கு, மணியக்கானே.
இப்படி பல பட்டங்களுக்கு சொந்தக்காரி நீ எப்படி நடிப்பீன்னு எங்களுக்கு தெரியாதா? நடிப்பின் பல்கலைக்கழகமே நீங்களே.
ம்
காட்டுவோம் காட்டுவோம், கண்டிப்பாக காட்டுவாங்க தான். என்ன உள்ளபடியே சந்தோஷம். இங்கே இருங்க, உங்களை கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
ஏன்
அதாவது காலத்துக்கு அது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு வயசுக்கு வந்த பொண்ணுக்கு இவ்வளோ சோதனைகள் ஆண்டவர் கொடுக்கக்கூடாது.
சோதனை தான்.
பருவத்தில் பயிர் பண்ணணும்னு இருக்காங்க.
ஒரு மயிரும் பண்ணலைங்கிற அப்புறம் பயிர் பண்ணுறாங்க.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்
உண்மை சொல்லு பெண்ணே என்ன,
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உண்மையிலே ஆசைப்பட்டு ஏங்கி நின்னு நீ
நான் கொடுக்க அவன் குடிக்க அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வைக்கும் நேரத்தில்
விளக்க கொண்டு எதிரடி வைக்கிறாங்க கரும்பு முடிச்சவன்.
ஐயோ துட்டு போடுறா.
ஏங்க உங்க கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ
நானும் அக்கா குஞ்சியோட பிறந்தவன் தான்.
அதனாலதான் உனக்கு என் கஷ்டம் தெரிஞ்சிருக்கு, வேற ஆளுக்கு தெரியுமா?
உண்மைதாங்க, உண்மைதாங்க. வர்றாங்க, தண்ணியை போட்டு படுக்கிறாங்க. இவங்களை வச்சு என்ன புண்ணியம்?
ஒரு இதுக்கும் இல்லை.
உங்க கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஒரு காதரிக்குன்னு வைங்க, கோழி இறக வச்சு சொரிஞ்சிடலாம்.
வாஸ்தவம் தானே,
அதே ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு சொரியலாம்.
உண்மை தானே.
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா குஞ்சியோட பிறந்தவன் தான். ஒரு காதரிச்சா கோழி இறக வச்சு சொரியலாம், அதே ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு கூட சொரியலாம். உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா குஞ்சியோட பிறந்து வந்தேன்.
நீ மூணு பாரு, அக்கா தங்கச்சியோட குழந்தை குழப்ப போதும். பேச்சை பாரு, பழமை பாரு. ஏதோ நான் கூட பரிதாபப்பட்டு சொல்றேன்னு பார்க்குறேன். அவன் நக்கலுக்கு காதரிச்சா கோழியை விட்டு முடியலாம், மூக்கரிச்சா வரல விட்டு சொல்லிடுவான். அப்போ இது பழைய கெட்ட வழக்கமாக நடத்த வந்து ஒற்றை அடிச்சு விடு.
இங்க வாங்க, கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்கும்பாங்க. இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை.
தூங்குடா பெரிய தம்பி.
பாட்டுல சின்ன தம்பி.
பாடுற ஆளை பொறுத்துட்டேன். மோகன்தாஸ் பாடினா சின்ன தம்பின்னு பாடுவேன்.
ஆமா, இவ்வளவு அழகா இருக்க நீங்க என்ன தைரியத்துல தனியா வந்தீங்க?
சின்ன ஏன்
ஊரு கெட்டு கிடக்கு, நாடு கெட்டு கிடக்கு.
நாங்க ஒன்றும் தனியாக வர லூசா, குரூப்பாக தான் வந்திருக்கோம்.
அப்புறம் எங்க உங்க குரூப்பு?
கூப்பிட அந்த நாடக கோஷ்டி
தண்ணியை போட்டு பார்த்துருக்காங்க.
இருக்க மாட்டேங்க நம்ம குரூப்பில்.
அடியே
கூப்பிட்டீங்களாவா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியாடி? பேய் குடிச்சான்னு நினைச்சேன்.
உன்னை மாதிரி ஆளுக்கு தாண்டி அதெல்லாம் முடிக்கும்.
உனக்கு தெரியாது, அது ஒரு ரகசியம். அப்புறம் காலைல சொல்றேன். ஏட்டி கூப்பிட்டானே அப்படின்னு கேட்க மாட்டேன். நல்லா இருக்கியா?
பிடிச்சிருச்சு போல இருக்கு.
நல்லா இருக்கியா? வள்ளியம்மா வராங்கடி.
சரி வேற சொல்லு.
ஆட்டமா ஓட்டமா ஓட்டமா ஆட்டமா
ஐயா.
ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா. ஏறாத மேடை எங்க இளமானும் ஏறி ஆடாத சதிராட்ட உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளைந்தேட கணக்காக தேடி ராக்கோழி சத்தம் போடுது, ராசாவே பூவாச வட்டம் போடுது, கண்ணால கட்டி வச்சது அண்ணா கேட மாறா மெல்ல சுட்டது.
ஏத்து ஏத்து ஏத்திரி. ஐயா
பொன்மான குயிலுக்கு கொண்டாட்டம் போடாதோ, முன்னாடி நெஞ்சில் என்று காண மாறாதோ.
உள்ள
ஆட்டமா ஓட்டமா சதிராட்டமா எனக்கு நாளாக
உன்னைத்தான் எண்ணித்தான் எண்ணி நான் வாடுகிறேன்.
ஆடுறேன் ஆடுறேன்.
ஓ
நல்லா இருக்கியா?
இருக்கே.
ஏண்டி ஒரு வாரமும் உன்னை ஆளைய கண்ண எங்க போன?
இப்படித்தான் அவுடோர் ஷூட்டிங்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, அப்பா சொன்னா கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு.
அவுட்டாரு
ஆமா,
வந்தமா காவல் பார்த்தோமா போனமான்னு இருக்கணும்.
யாருக்குன்னு போகணும்.
தில்லே லே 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 புள்ள ரங்குமா போடி, எப்படியே போ, இறங்கி போ, ஏன் நிக்கிற?
எப்பா.
போ போடி, எப்படியே போய், ஏன் வர்ற?
அடியே அப்படியே திரும்பி பார்க்க ஒழுங்கா ஓடி போயிரு.
அப்படியே போ.
அடியே இங்க வாடி.
ஆத்தி
ஆஹா அவளுக்கு
ஏய் என்னடி பண்ற?
வாடி.
ஏ அவளை இழுத்துட்டு வாடா. ஏ அவளை இழுத்துட்டு வா.
ஏய் ஏய்
ஏ தற்கொலை பண்ணாதடி. அப்படி என்னடி கேட்டாங்க வள்ளியம்மா உன்னைய?
எதிர கட்டிக்கிட்டு ஏறுற?
தற்கொலை பண்றதுக்காக போறா. அதான் இது மேல
ஐயோ
தவசு மரம்.
என்னடி?
என்ன வார்த்தை கேட்குறீங்க? நான் இந்த உயிரோடு இருக்கலாமா?
ஏன்?
நான் மனசு கொதிச்சு போய் இருந்திருக்கேன்.
ஏமா அப்படி பண்றீங்க?
கொண்ட துணை இருந்தா கூரை ஏறி சண்டை போடலாம்.
ஏய் ஓ கொண்டவே முதல்ல யாருன்னு சொல்லு.
என் கொண்டவே உட்காந்து வெத்தலை தடவி இருக்கா மாதிரி விளக்க மாட்டேன். நீ எல்லாம் ஒரு புழுசே, உன்னைய கட்டி நான் என்னத்தை கொண்டு
ஏய் இந்தாடி, ஏ என்னடி அழுகுற? ஏடி என்னடி கண்ணுல கண்ணீர் வருது?
அப்புறம் சிறுநீராரா வருவேன்.
ஏய் ஏண்டி அழுகுற? யாரும் எதுவும் உன்னை சொன்னாங்களா? எனக்கு சொல்லு. இங்கே அழுகக்கூடாது. யாரு எதுவும் சொன்னாங்களா?
நம்ம
இங்கே ஏன் அழுகுற? அதை மட்டும் நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
ஏய் சொல்றி.
ஏன் அழுகுற?
அந்த அம்மா என்னைய
ஏ நீ ஒன்றும் சொல்ல வேணாம். ஏன்டி அழுகுற? கட்டின புரிஞ்சா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
அதாங்க
நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
அதுதாங்க
ஏன் அழுகுற? ஏ உன்னைய தாண்டி கேட்குற, எரும மாடு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க. நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
அதாயா
ஏன்டி அழுகுற?
அட லூசு மனுஷன் ஆண்டா
ஏ நீ ஏன் அழுகிற அதை சொல். நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
அந்த அம்மா தான். அட கூறுகட்ட குக்கரு, நீ ஒன்றும் சொல்ல வேணாம் ஒன்றும் சொல்ல வேணாம், மசதியா சொல்லுவேன். சொல்ல விட்டா தானே. நம்ம என்ன வார்த்தை கேட்டு தெரியுமா?
என்ன கேட்டாய?
இல்லை உனக்கு புள்ள தங்குமா கேட்டேன்.
என்னது?
எனக்கு புள்ள தங்காதா? எனக்கு கர்ப்ப பை இல்லையா, மஞ்ச பை இல்லையா? ஏண்டி கையை விட்டு பாரு, ஒரு கேரி பை கூட வராத.
ஏம்மா வள்ளிநாயகம், நீங்க ஒரு பெண்ணு, அவனும் ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணு இன்னொரு பெண்ணை பார்த்து இந்த வார்த்தை கேட்கலாமா?
என்னப்பா?
புள்ள தங்கமான்னு.
அப்பா தப்பா பேசிட்டேப்பா.
ஆஹா, சாவித்திரி, சாவித்திரி அம்மா, தயவுசெய்து இனிமேல் அந்த மாதிரி கேட்காதீங்க. அவன் மனசு பாருங்க, அவன் முகத்தை பாருங்க, என்ன வேதனைப்பட்டு அழுகுறா பாருங்க. ஐயா, நம்ம சமயபுரத்து கோயில் உண்டியல் மாதிரியே இருக்கு.
வாயப்பாரு.
அடடா, இந்த இருங்க வள்ளிநாயகம்,
ஏண்டி அதை பார்க்கல எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? பாளையத்தம்மன் படத்துல ஒரு எலும்பு கூட வச்சு
சிரிக்காதீங்க. அவன் வேதனை தெரியாம நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கிய.
ஏங்க அவன் வேதனை தான் நல்லா தெரியுது.
அவளை பார்த்து கேட்டிருக்கீங்களே புள்ள தங்கமா புள்ள தங்கமான்னு. ஏற்கனவே அவளுக்கு புருஷனே தங்க மாட்டேங்கிறாங்க. வர்றேன் பூரா பிடிக்கிட்டு ஓடுறாங்க.
மேய்க்கிறதே எருமை, இதுல பெருமை வரேன் உனக்கு.
என்னம்மா செய்யறது?
என்னடி நிஜமாவா?
ஆசை இருக்குது அமைச்சர் ஆகணும். சாதகத்துல சாக்கடை தான் தள்ளணும்னு இருக்குங்கிறாங்க. என்ன செய்யணும்?
தில்லே புள்ள இறங்குமா,
இல்லை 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 புள்ளரங்கம்மா,
தில்லே புள்ள இறங்குமா, தில்லே புள்ள இறங்குமா, தில்லே புள்ள இறங்குமா,
இல்லை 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 புள்ளரங்கம்மா, இல்லை இல்லை புள்ளரங்கம்மா,
தில்லே புள்ள இறங்குமா,
இல்லை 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 புள்ளரங்கம்மா,
பார்த்தாலும் பார்த்து நிற்பேன் புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிற்பேன் புள்ள இறங்குமா. அடியே
பார்த்தாலும் பார்த்திருப்பேன் புள்ளிரங்கம்மா, புள்ளிரங்கம்மா,
பார்த்தாலும் பார்த்து நிற்பேன் புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிற்பேன் புள்ள இறங்குமா,
பார்த்தாலும் பார்த்திருப்பேன் புள்ளிரங்கம்மா, பார்த்துக்கிட்டு இருப்பேன் புள்ளிரங்கம்மா.
தில்லே புள்ள இறங்குமா, தில்லே புள்ள இறங்குமா.
ஓ
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா. அடியே
ஊருக்கு வருவா புள்ளிரங்கம்மா, வெள்ளக்காரி பள்ளி கூடம் புள்ளிரங்கம்மா,
ஓ ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா,
ஊருக்கு முன்னே வருவா புள்ளிரங்கம்மா, வெள்ளக்காரி பள்ளி கூடம் புள்ளிரங்கம்மா.
தில்லே புள்ள இறங்குமா, தில்லே புள்ள இறங்குமா. உச்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, உச்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா. அடியே
கொஞ்சம் கட்டி யாரெல்லாம் உள்ள இறங்குமா?
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா,
என்னடி ஆச்சு? ஐயோ என்னாச்சு? ஐயோ உன் புருஷன்ட்ட சொல்றீ.
அந்த ஸ்டெப்பு போடல, அவனை அடி விழுகுது, உங்களுக்கு விழுக மாட்டேங்குது. அடி
ஏன் புருஷன்
அடி பூஜா மரத்தடியில் உள்ள இறங்குமா?
புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
உட்கார போட்டா இருக்காங்க.
ஒண்ணு மாதிரி நினைச்சியா இல்லையா?
3 காப்பி நமக்கு ஃப்ரீயா தர்றாங்களாம், பாஸ்போர்ட் காப்பி.
மண்டை உடச்சு.
எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு.
அதெல்லாம் போட்டு எடுக்கிறது நீ போ.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே. அடி எரும மாடு எரும மாடு, கீழே பாரு முதல்ல.
திருமாடு கீழே இருக்கு.
ஏய் கீழே பாரு. அங்க எங்க பாக்குற, கீழே பாரு.
ஏய் குனிஞ்சு பாரு, சட்டி தெரியுது. சட்டி எல்லாம் தெரியுது.
உன் சட்டியே தெரியுதா?
உன் சட்டி தெரியுது.
உன் சட்டின்னு ஒரு சட்டியா இருக்கு.
இந்த கம்பெனி புதுசாக இது பண்ணிப்பாங்க.
சீ ஐயோ கேளுக்கா.
ஏய் எதை முடிச்சு எதை முடிட்டு இருக்க?
முகத்தை தாண்டி மூடணும் மூதேவி.
ஏன்
மூதேவியா என்ன சொல்லுவாங்க?
பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க நாளைக்கு? ஏன் மூஞ்சில முடிக்காத, முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்கும்
மரியாதையா போயிரு, கொளுத்தி புடிய கொளுத்தி போ.
ஏற்கனவே குளத்துல மாதிரி தான் இருக்கு.
பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கு உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க.
யாரா இந்த வண்டி தூக்கிட்டு கொண்டு வரே?
நல்ல நேரத்துல வந்திருக்கு, சீக்கிரம் வாங்க.
நாடகம் நடக்குது, அங்கே எடுத்துருப்பாங்களா?
பழைய நோட்டுகள், பழைய புஸ்தகங்கள், இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய
பழைய நோடா? யாரு
பழைய
பொருட்களை
யாரா வேஸ்ட்டு?
புஸ்தகமா?
இங்க இருக்கு வாங்க.
பழைய இரும்பு பொருட்கள்,
ஏய் பழைய இரும்பு தான் துரு பிடிக்கல, ஓடும்டா.
ஓடாத மிக்சி, சைக்கிள், ஓடாத கிரைண்டர், பழைய பீரோ, இது மாதிரி
ஏய் ஓடும்டாங்கிற உட்காந்து ஓட போறியா? உட்காந்து தீய வச்சு கொண்டு வா.
ஏய்
பொருட்கள்,
100 ரூபா தரேன்டா போங்கடா.
200 ரூபா தரேன் வாங்க.
ஏண்டி இது என்னடி நீ சேலையை தூக்கி ஆடும் பழைய ஜாமான் வியாபாரி விடுறான்ட்டாங்க.
போயிட்டாங்க. 100 ரூபாய்க்கு அந்த பாடம் விட்டுருப்பாங்க. எல்லாருக்கும் தெரியல, ஜாமீன் பழைய ஜாமீன் தான் தெரியாதா? நான் வாரேன்.
போ மரியாதையா போயிட்டு வா.
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
ஆலோலம் சோ ஆலோலமே.
No.